வணக்கம் உறவுகளுக்கு. இந்த சில ஒட்டுத்திணைகள் அவங்களோட தூக்கமெல்லாம் காணாமல் போயிருக்கும். தூங்காமல் அவஸ்தைப்பட்டிருப்பானுங்க. ஏன்னா நல்ல எண்ணம் இருக்கணும், நல்ல சிந்தனை இருக்கணும். அப்படி இருக்கிறவன் என்ன பண்ணுவான், நல்லா தூங்குவான், அவன் நிம்மதியாக தூங்குவான். இந்த அடுத்தவன் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்குறது, அடுத்தவனுடைய கைபேசியை எட்டி பார்க்குறது, இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களாம் எப்படி பார்த்தீங்கன்னா தூங்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், எப்போ தூங்குவான், எப்போ எழுந்துப்பான், என்ன சாப்பிடுவான், இதெல்லாம் பார்க்குறவங்க ஒன்று விசுவாசியாக இருக்கிறவன் வீட்டில் பக்கத்துலேயே நம்ம முதலாளி இதை சாப்பிடணும், நம்ம முதலாளி இப்போ தூங்கணும் அப்படின்னு விசுவாசி வேலை பார்ப்போம். ஆனால் எதிரில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, இவன் எப்போ காலியாவான், எப்போ தின்ன காலியாகும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறான். இதெல்லாம் யாரு நான் சொல்கிறேன்னு பார்ப்பீங்களே, அந்த யாருன்னா முதல்ல அதுக்கு தலைவராக இருக்கிறவர் அந்த ஒட்டு திண்ணையினுடைய முதல் மூத்தவர் ஐயா சுபவி. அதோடைய சிஷ்யர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த யூடியூப் புரட்டாஸ்ன்னு ஒருத்தன் இருக்கிறான், ஓடி போன புஷ்பா வீட்டுக்காரன், அவன் ஒருத்தன் இருக்கிறான். இன்னொருத்தன் இருக்கிறான், ஆ நான்லாம் வந்து நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற மாதிரி குரல் அற்ற ஒரு குரல் அப்படி இப்படின்னு பேசுவார் அவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா நேற்று குரலற்ற குரல், அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ திமுகவுடைய வாயா இருக்கிறார். அவரெல்லாம் கேட்டால் குரலற்ற ஒரு குரலாம் அவர் பேசுகிறார் அவர். அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அது ஓசி சோறு தின்றதுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குறதுக்கு கோபாலபுரத்தில் போய் அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம என்ன பண்ணலாம், இந்த எப்போ இரநூறுபா பேமெண்ட் வரும், எப்போ திமுக அடிவரடி வேலை பார்க்கலாம் அப்படின்னு இருக்க அந்த பன்னி குட்டி. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே நோக்கம், எப்படியாவது நாம் நம்ம கட்சியை வீழ்த்தணும், எதையாவது பண்ணி ஏதாவது சூழ்ச்சி பண்ணி ஏதாவது வன்மத்தை கக்கி மக்களாண்ட இவங்களை எப்பவுமே சேர்க்கக்கூடாது, இவங்களை எப்படி தப்பானவங்களாவே காட்டணும், தப்பானவங்களாவே சித்தரிக்கணும். சரி, எத்தனை பேர் வலைதளி பார்ப்பான்னு நினைக்கிறீங்க தம்பிகளா? வலைதளம் பார்க்குறவங்க நல்லதையும் பார்ப்பான், கெட்டதையும் பார்ப்பான். நல்லதையும் பார்க்குறவங்க இருக்கிறான், கெட்டதை பார்க்குறவனும் இருக்கிறான். அந்த வலைதளத்தில் நல்ல கருத்துக்களை போடுங்க. உங்களை பன்னிக்குட்டின்னு சொல்கிறோமே, வந்து அண்டா வாயன்னு சொல்கிறோமேன்னு உங்களுக்கு கோவம் வருது இல்லை? ஏன் கோவம் வருது? நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அதனால் உங்களுக்கு கோவம் வருது. இல்லை இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் தப்பாக சொல்லலாம், உங்களுக்கு கோவம் வராது. ஏன் எங்கள் அண்ணன் சீமானையே பேச வச்சிங்க? அவர் பேச மாட்டார். உங்களையெல்லாம் இப்போ ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. ஒரு கட்டம் தாண்டிட்டீங்க நீங்கள். அதை அதை அவரை பேச வைக்கிறீங்க, அவரே பேச வைக்கிற அளவுக்கு நீங்கள் பொறுமை இழக்க வைக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையாடா? ஒன்று உங்களை திருத்திக்கிங்க, இல்லை நீங்கள் நான் நாங்கள் சொல்கிற ஒரே வார்த்தை சுப ஐயா அவர்களுக்கு சொல்கிறேன், ஒன்று உங்களால் முடிஞ்சால் நல்ல ஒரு அரசியல் பண்ணுங்கள். எங்களை எதிர்த்து கூட நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குங்க, தொடங்கி வாங்க, தேர்தல் களத்துக்கு வாங்க. சும்மா அந்த பொய் வேதெல்லாம் பார்க்கக்கூடாது. தேர்தல் களத்துக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், நாங்களெல்லாம் ஒரு இயக்கம், அந்த கதையெல்லாம் இங்கே வேணாம். முடிஞ்சா உங்களுக்கு டில் இருந்தா, ஆண்மை இருந்தா, நல்ல ஒரு கொள்கை சொல்லி எங்களை வந்து எதிர்த்து நீங்கள் களத்தில் இறங்குங்க. நீங்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க. அதாவது எல்லாத்தையும் கட்சிகள் சேருங்க, ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி வீழ்த்துறதுக்காக ஒரு கட்சி தொடங்குங்க. நாங்கள் வந்து எல்லா கட்சியும் எதிர்க்கிறோம் தான், அதில் உங்கள் ஒரு கட்சியும் வாங்க. எங்கள் கொள்கை நாங்கள் சொல்கிறோம், உங்கள் கொள்கையை நீங்கள் சொல்லுங்க. உங்கள் ராமசாமி பற்றி நீங்கள் தூக்கிட்டு வரீங்களா, நாங்கள் எங்கள் பிரபாகரனை தூக்கிட்டு வரோம். உங்கள் கொள்கைன்னா எங்கள் கொள்கை என்னன்னு பார்க்கலாம், திராவிடமா தமிழமா பார்க்கலாம். நீங்கள் ஒரு கட்சி தொடங்கி வாங்க. அதை விட்டுட்டு திமுக முட்டு கொடுக்காதீங்க. அதுக்குள்ள நீங்கள் அந்த வேலை செய்யக்கூடாது. அந்த வேலை செய்யறதுக்கு நீங்கள் வரல. தனித்து உங்களோட பேராற்றல் என்ன, உங்கள் கட்சியோட கொள்கை என்ன, அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சீமான் வந்து இப்படி பேசிட்டாரு, ஏன் நீ கற்றுக்கூடா எப்படி பேசலான்ட்டு, நீ கற்றுக்கூட எப்படி பேசணுன்ட்டு, நீ உங்களை பார்த்தா நாங்கள் கட்சியை தொடங்கணும், உங்களை பார்த்தா நாங்கள் கட்சி தொடங்கணுன்ற எண்ணம் வந்தது. பச்சை துரோகம் மனுஷா திமுக. அந்த துரோகத்தின் வழி தாங்க முடியாமல் தான் நாங்கள் திமுக எதிர்த்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஆ உங்களுக்கு உங்களுக்கு முட்டு கொடுத்தா நல்லவங்க. ஆ சீமான் அது உங்கள் மேடையில் பேசுகிற வரைக்கும் சீமான் சீமானா இருந்தார், உங்களை விட்டு வெளியே வந்தோன்னே சைமான். அது என்னடா நல்லா இருக்குதாடா உங்களுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு? நாங்கள் பெ பெரியார் மேடையில் பேசினா சீமானா இருந்தார், அம்பேத்கர் மேடையில் பேசும்போது சீமானா இருந்தார், அப்புறம் கம்யூனிஸ்ட் மேடையில் பேசும்போதெல்லாம் சீமானா இருந்தார். உங்களை விட்டு வெளியே வந்தோன்னே சைமான் ஆகிட்டார். ஏய், பாஜகக்காரன் போட்டால் கூட தப்பு இல்லைடா, அவனுக்கு தெரியாது, அவன் தெரியாமல் போடுறான் சைமன்ட்டு. இன்னும் நீ வெக்கமா இல்லைடா? உங்கள் மேடையில் பேசும்போது சீமானா இருந்தார், உங்களை விட்டு வெளியே வந்தோன்னே சைமான் ஆகிட்டாரா? என்னடா உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அது? அதில் இன்னொருத்தர் பொ இன்னொரு பொம்பளை கூப்பிட்டுட்டு வரீங்க எங்களை எதிர்க்கிறதுக்கு. உங்கள் உங்கள் கொள்கை சொல்லி நீங்கள் டேரெக்டாக எதிர்த்து பாரு பேசுங்களாண்டா. ஏன் அந்த பொம்பளையை வந்து இழுத்துட்டு வரீங்க? பொம்பளைன்னு சொன்னாலே உடனே சில பேர் கோவம் வந்துடும். ஆ அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க, ஏன்னா வந்து அவங்க ஒருத்தர்கிட்ட மட்டும் நின்று எதிர்த்து ஃபைட் பண்ண மாதிரி பிஜேபி கிட்ட ஒரு வாட்டி நின்று ஃபைட் பண்ணாங்க, திமுக கூட நின்று ஃபைட் பண்ணாங்க, அப்புறம் ரஜினி கூட நின்று ஃபைட் பண்ணாங்க, காங்கிரஸ் கூட நின்று ஃபைட் பண்ணாங்க, எல்லாரும் கூட நின்று சீமானை எதிர்த்து நின்று பேசினாங்க. அந்த அம்மாவும் டேரெக்டாக நிற்கல, நான் தான் நிற்பேன், சீமானை எதிர்த்து வீழ்த்துவேன் அப்படின்னு தனியாக போய் கோர்ட்டில் போயிட்டு வாதாடி சீமானை வீழ்த்த முடியல. இந்த நாலு கட்சிக்கிட்ட போயிட்டு எவனா வருவீங்களா, எனக்கு ஆதரவு வருவீங்களா? நல்லவங்களா இருந்தால், நல்ல உண்மையிலே வந்து அவங்களோட உண்மை இருந்ததுன்னா அவங்க நீதிமன்றத்தில் தான் போய் முறையிட்டுருக்கணும். அதை விட்டுட்டு உங்களால் பயன்படுத்துகிறாங்களே, அது தேவை தான் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் தேவை தான். சுபவி அவர்களே, நீங்கள் வந்து மாமாவால் பார்க்காதீங்க. பெண்ணை வீழ்த்து தமிழ் தேசத்தை வீழ்த்தணும், நாம் தமிழ் கட்சி வீழ்த்தணும், சீமானை வீழ்த்தணும் அப்படின்ற எண்ணங்களை தயவுசெய்து கைவிட்டுருங்க. அப்புறம் நீங்கள் அந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னது தான். அப்புறம் விஜயலட்சுமி பழனிசாமி கதையை நாங்கள் எடுக்க வேண்டியதாகிடும். அப்புறம் இன்னொருத்தர் உங்களை நம்பி இருக்கார் பாருங்க, அவர் தமிழ் தேசிய சிந்தனையில் இருந்தார், இப்போ மாறிட்டார், தடம் மாறிட்டார், அது வேற விஷயம். அந்த கதையெல்லாம் நாங்கள் எடுக்க வேண்டியது. அதை ஒரு அக்காவை நாங்கள் மதிக்கிறோம், அதனால் நாங்கள் பேசக்கூடாதுன்னு இருக்கிறோம். உங்களுக்கு மரியாதை கிடையாது.
இது மாதிரி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் வயசுக்கு நாங்கள் மரியாதை தர மாட்டோம். தராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்காதீங்க, தரக்கூடிய அளவுக்கு நல்லவனாக நடந்துக்குங்க. நல்லவராக நீங்கள் நடந்துக்கிட்டால் உங்களுக்கு நாங்கள் மரியாதை தருவோம். தரங்கட்டத்தனமாக நீங்கள் இறங்குனீங்கன்னா நாங்களும் தரங்கட்டத்தனமாக இறங்க வேண்டியது இருக்கும். உங்கள் வயசுக்கு உங்களுடைய அனுபவத்துக்கு எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டால் தான் உங்களுக்கு மரியாதை. அதை விட்டுட்டு மீசை இப்படி முறுக்கிட்டா மட்டும் நீங்கள் வந்து கொள்கைவாதி ஆகிட முடியாது. கொள்கைவாதினா என்ன? நல்ல பேரை எடுக்கணும். நீங்கள் வழி நடத்தக்கூடிய நூறு இளைஞர்கள் ஐம்பது இளைஞர்களாக இருந்தால் கூட போதும். அந்த ஐம்பது இளைஞர்களும் சிறந்த இளைஞர்களாக இருக்கணும். அந்த நல்ல சிந்தனையோடு கூடிய இளைஞர்களை வழி நடத்த முடியலன்னா இயக்கத்தெல்லாம் கழிச்சிட்டு தயவுசெய்து ஒரு கட்சியில் தொடர் போய் சேர்ந்துக்கிட்டு அவங்களோட கொடி பிடிச்சிட்டு கடைசி தொண்டனா கடைநிலை தொண்டனா இருந்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு அழகு. அப்போ டெய்லி இரநூறுபா வந்துடும். கொடி பிடிச்சிங்கன்னா டெய்லி இரநூறுபா வந்துடும். நீங்கள் எதுவும் பேச தேவையில்ல. போய் நேராக போயிட்டு அமைதியாக கொடி பிடிச்சிக்கிட்டு அப்புறம் நீ மாதிரி நின்றுக்குங்க. நேராக நைட்டு வந்துடும் ஒரு இரநூறுபா. அப்புறம் பிரியாணி போட்டில் வந்துடும். அதை சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, தூக்கம் வந்துடும். அதை விட்டு இந்த ஏன் இவ்வளோ மெனக்கட்டு எடுக்கிறீங்க சீமானை வித்துறதுக்கு? இது தேவையா? நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி, பேருக்கு முன்னாடி வீரம் அப்படின்னு போட்டுக்கிட்டு. ஆனால் அது பேர் ஆனந்தம், ஆனந்தி. அந்த ஆனந்தி லட்சுமி வந்து கத்தி தூக்கிட்டு வராங்க. நானும் போராளி, என்னாண்ட வந்து யாரும் மோதாதீங்க அப்படின்னு போய் மனு கொடுக்குறாங்க. யார்? இந்த அம்மா வீரங்க வீராங்கனை. ஆனால் இந்த வீராங்கனையை வந்து தாக்குறதுக்கு நாம் தமிழ் கட்சிக்காரங்க பயிலவங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. என்னை வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு. அந்த அம்மா யாரா கேட்குறான்னு பார்த்தா, நான் சுபாவினி, உன் பேர் தான் இதெல்லாம் தேவையா? உன் பேர் தான் வருது, உனக்கு இந்த வேலை தேவையா? எந்த வேலை செய்யறதுக்காக நீ வந்துக்கிற? அங்கே போனால் விஜயலட்சுமி, இங்கே வந்தால் வீரலட்சுமி, உனக்கு இதெல்லாம் தேவையா? ராமசாமி வழியாக இருந்தாலும் இது உனக்கு இதெல்லாம் மா மானங்கட்ட வேலை இல்லை. நேற்று வீரலட்சுமி, இன்னைக்கு விஜயலட்சுமியா, நாளைக்கு என்ன லட்சுமி வருமா? உனக்கு என்ன லட்சுமி வரணுமா? அந்த லட்சுமிக்காக இந்த லட்சுமிக்கெல்லாம் போய் நிற்கிறியா? ஓ, உனக்கு இது தேவையா? அது இப்போதான் சொன்னேன் நான், உனக்கு நல்ல ஒரு அரசியல் தத்துவம் இருந்ததுன்னா இப்படி பெண்களெல்லாம் பயன்படுத்தி நீ வந்து உன் மானம் கட்டும் உன் பேரை வந்து நீ மா வித்துற மாட்ட, விற்காத. பேருக்கு மேலே சுப வீரபாண்டியன் அப்படி மட்டும் போட்டால் பத்தாது. உண்மையிலேயே ஆண்மையோடு நீ அந்த பேரை போடணும். ஆண்மையாக வந்து நீ வந்து சந்திக்கணும். உன்னுடைய கொள்கை தத்துவம் என்ன, நான் என்ன கொள்கையாக பயணிக்கிறேன், என்னுடைய மக்கள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான மக்களாக இருக்கணும், நல்ல சிந்தனை உள்ள மக்களாக இருக்கணும் அப்படின்னு நீ சொல்லி அரசியலை வந்து வளர்த்துக்கோ. அது தவறு இல்லை. எங்களை எதிர்த்து கூட நீ அரசியல் பண்ணு. இதெல்லாம் தேவையா அந்த தொழில்? இந்த தொழில் பண்ணாத, வேண்டாம். நீ திமுக முட்டு கொடுக்குறதா இருந்தா திமுகவோட கொள்கை சொல்லு, அதை ஒன்று நாங்கள் வர இருக்கிறோம். திமுகவை என்னென்ன கொள்கை பண்ணுச்சு, என்னென்ன சாதனை பண்ணீங்க, திமுக என்னென்ன சாதனை பண்ணுச்சு அதை சொல்லு. அறுபது ஆண்டு காலத்தில் நாங்கள் எங்களுடைய திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை சாதனைகளை செய்தது அப்படின்லாம் சொல்லு தள்ளு, சொல்லி தள்ளு.
நீ அதை விட்டுட்டு பொம்பளைங்களை கூட்டினார், அவங்கள வச்சு பேச வைக்கிறது. ஏய், சீமான்னா யார் தெரியுமாயா? முதல்ல அது சாதாரண ஆள் நினச்சிட்டு இருக்கியா நீ? அவரை வீழ்த்துறதுக்கு உங்ககிட்ட வரந்துருக்கலாம், வந்துருக்கலாம், உன் தம்பியாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் தான் உனக்கு ஆசான். எங்கள் அண்ணங்கிட்ட வந்து பாடம் கற்றுக்கோ. அரசியல்னா என்ன, தத்துவங்கள்னா என்ன, நல்ல சிந்தனைகள்னா என்ன, நல்ல கருத்துக்கள் என்ன. நாங்கள் வந்து நல்ல அரசியல் தத்துவம் தான் எடுத்துப்போம். உங்களுடைய வதந்திக்கு வாந்திக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு போட்டோம் கொஞ்சம் கூட மதிக்க மாட்டோம். ம கால் தூசி சமம் நீலாம் நல்ல அரசியல் பண்ணு, உன்னை மதிக்கிறோம். இந்த மாதிரி கேடு கட்டத்தனமான அரசியல் பண்ணாத. அப்புறம் இந்த லியோன்னு ஒருத்தன் இருக்காங்க, அப்பா ஐயோயோ அவெல்லாம் பேராசிரியர்னு சொல்லிக்கிறான். டேய் லியோனி, உனக்கு தான் சொல்கிறேன், உனக்கு மரியாதை அவ்வளோதான், உனக்கு பச்சை மட்டும்தான் வரும். நாயா நாய் எப்படிப்பட்ட தெரியுமாயா? வளர்க்குறவங்களுக்கு விசுவாசமாக இருக்கும், தம்பிங்களுக்கு அண்ணனாக இருக்கும், அண்ணனுங்களுக்கு தம்பியாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக இருப்பான், அந்த குடும்பத்துக்கு உண்மையாக இருப்பான். அவன் தான் நாய். நாய்க்குள்ள குணம் அதுதான். அதை அடிக்காத வரைக்கும் குலைக்காது. அதை நீங்கள் தொட்டு சீண்டினீங்கன்னா கடிக்க தான் செய்யும், குலைக்க தான் செய்யும் சீன்னாக்கா. ஆனால் நீ நாயை வந்து அவமானப்படுத்துற, அந்த நாயை அவமானப்படுத்துற நீ யார்? நாயை அப்படின்ற எங்களை பார்த்து சில நாய்கள் குலைக்குதுன்னு பேசுகிற நீ யார்? நீ நாங்கள் நாயாக இருக்கட்டும்பா, நாங்கள் நாயாக இருந்துட்டு போகிறோம். என் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நாயாக இருந்துட்டு போகிறோம். விசுவாசமாக தமிழ்நாட்டை காப்பாற்றுற விசுவாசி உள்ள நாயாக நாங்கள் இருந்துட்டு போகிறோம். நீ ஓனாய், ஓனாய் ஏமாந்தா கழுத்தை பிடிக்கிற கேடு கட்ட ஜென்மம். உன்னை நம்பி ஒரு பட்டிமன்ற நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணால் குடிச்சிட்டு போதையில் நேரம் தவறி வந்திருக்கிற நீ எல்லாம் பேசுகிற பட்டிமன்ற நடுவருன்ட்டு உனக்கு ஒரு கேவலமாக இல்லை? எங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன தகுதி இருக்குது? இல்லை என் தலைவரை வர சீன்ற நீ. ஏய், முதல்ல பேராசிரியர்ன்ற பேருக்குள்ள மரியாதையாக நடந்துக்க. தமிழனை சீன்னா நல்லா இருக்காது, உனக்கு மரியாதை கெட்டு போடும். இன்னும் முதல்ல பட்டிமன்றத்தில் நீ என்ன பேசி கிழிச்சிட்ட? என்ன தத்துவத்தை நீ சொல்லிட்ட பட்டிமன்றத்தில்? நக்கல் நையாண்டி, எப்போ பார்த்தாலும் எவனா நக்கல் நையாண்டி பண்ணுறது. இதை தவிர உனக்கு என்ன தெரியும்? அடுத்தவனை வந்து நையாண்டி பண்ணுறது தான் உனக்கு வேலையா? ஆ, நீ பட்டிமன்றத்தில் உட்காந்து அப்படி தான் நையாண்டி பண்ணிட்டு இருக்கிற. இதில் ஒரு நாலு பேர் கை தட்டிட்டா நீ பெரிய ஆள். உன் பேச்சுக்கே கை தட்டுறாங்கன்னா எங்கள் அண்ணன் சீமான் பேச்சுக்கு எவன் வேணாலும் உலகமே கை தட்டலாம். அவர் வந்து ஆக சிறந்த தத்து தத்துவங்களை கருத்துக்களை சொல்கிறாரு. உன்ன மாதிரி பேராசிரியர் படிச்சுட்டு வந்து பேசலை. நீ பேராசிரியர் படிச்சும் தண்டம் தண்டம் கேடு கட்ட தண்டம். நீ அவர் படிக்கலை, பேராசிரியர் படிப்புக்கு படிக்கலை. படிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிருப்பார். நான் தமிழ்நாட்டில் இங்கே இங்கே நின்று இருக்க மாட்டார். அவருடைய அறிவுக்கு நீலாம் ஒரு கால் தூசி கூட தகுதி கிடையாது. நான் எங்களை பற்றி பேசுறது ஏன் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும் இல்லையா, எங்கள் தம்பி தமிழவன் அவங்ககிட்ட எல்லாம் பிச்சை எடுக்கணும். நீ ஆ இம்லர்கிட்டலாம் நீ பிச்சை எடுக்கணும். எங்கள் இடுமோன் கார்த்திகிட்ட நீ பிச்சை எடுக்கணும். உனக்குலாம் என்ன புத்தி இருக்குது நீ வந்து பேசுகிற எங்களை பற்றி?
அதெல்லாம் முதல்ல அறிவு வளர்த்துக்கோ, நல்ல அறிவு வளர்த்துக்கோ, கேடு கட்டாத அறிவை வளர்த்துக்காத. ஏதோ கொடுக்குற துட்டுக்கு நம்ம குலைக்கலாம் அப்படின்ட்டு. நான்லாம் துட்டுக்கு குலைக்கல, உன்னை பற்றி பேசுகிறதுனால எனக்கு துட்டு கொடுத்து பேச வைக்கல. நான் நீ அப்படி கிடையாது. பணத்துக்கு தினமும் கூலி வேலை பார்க்குற ஒரு மாமா வேலை பார்க்குற நீ, அதுதான் நீ. நீ வந்து எங்களெல்லாம் பற்றி பேசக்கூடாது மிஸ்டர் லியோனி. இதோடு நிறுத்திக்கோ. உன்னெல்லாம் மிஸ்டர்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது எனக்கு. மிஸ்டர் இல்லை நீ, நீலாம் ஒரு கேடு கெட்ட ஜென்மம். ஆமாம், ஆள் ஒருத்தர் ராமரை பற்றி பேசியிருக்காரு. எங்கள் அண்ணன் ஏற்கனவே கவுண்டிங் கொடுத்துட்டாரு. அவருக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் வந்து ராமசாமி வழி வந்தவரா இல்லை ராமர் வழி வந்தவரா அது மட்டும் சொல்லிவிடுங்க. ஏன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. ராமசாமி வந்து முருகருக்கு செருப்பு மூளை போ போட்ட வரலாறு இருக்குது. ராமரை வந்து அவமானப்படுத்தலை அவர், முருகரை தான் அவமானப்படுத்தினார். அதனால் இவங்கெல்லாம் அப்படி தான், பேருக்கு தான் வந்து நாங்கள் ஆரியத்தை எதிர்ப்போம், ஆரியத்தை எதிர்ப்போம், ஆரியத்தை எதிர்ப்போம் நடிப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரியத்துக்கு அடிவரடி வேலை பார்க்குறாங்க. யோ, ராமர் வழி வந்தன்றீங்க, சரி, அது புராண வரலாறாக கூட இருக்கட்டும், அது புராணம் தான், அது அந்த வரலாறே கூட எடுத்துக்கிட்டோம். நல்லா ஆட்சி கொடுத்தாருன்றாங்க, அது என்னவோ நமக்கு தெரியாது. அப்படி நீங்கள் என்ன பாலாரம் தேனாரமா இங்கே ஓடுது தமிழ்நாட்டில்? ஆ, நல்ல ஒரு கல்வியை கொடுத்தீங்க, நல்ல மருத்துவம் கொடுத்தீங்க, அப்புறம் வந்து நல்ல குடிநீர் கொடுத்தீங்க, மழையெல்லாம் காப்பாற்றுனீங்க, இயற்கை வளையெல்லாம் காப்பாற்றுனீங்க, எல்லா குடும்பத்திலையும் காப்பாற்றுனீங்க, எந்த குடும்பத்தில் கட்ட பஞ்சாயத்து பண்ணல, நீங்கள் கந்து வெட்டி விடலை, நீங்கள் வந்து ரவுடித்தனம் பண்ணல அப்படின்ற அளவுக்கு நல்ல ஆட்சி அங்கே நடக்குது. உங்களை வந்து ராமரோட சேர்த்துக்கிறதுக்கு ஓ, அது புராண வரலாறு இருக்கட்டும், உங்கள் வரலாறுனாயா இந்த திராவிட வரலாறு காட்டுங்க பார்க்கலாம். தயவுசெய்து நீங்கள் வந்து ராமரும் எங்களுக்கு தேவையில்ல, உங்கள் திராவிடமும் எங்களுக்கு தேவையில்ல. இப்படிலாம் வந்து மடைமாற்றம் பண்ணாதீங்க. நாங்கள் வந்து ராமர் பரம்பரை, ராமர் வழி வந்த பரம்பரை. ஐயோ, என்னத்துக்கு இது? வரலாற்றையே மாற்றி பேசுகிறீங்க. நாங்கள் ராவணன் வந்து வழி வந்தவருங்கப்பா, எங்களுக்கு ராமனும் தேவையில்ல, திராவிடமும் தேவையில்ல. ஆரியன் ராமன், திராவிடன் ராமசாமி, அதனால் ரெண்டுமே எங்களுக்கு தேவை கிடையாது. நாங்கள் ராவணன் வழி வந்த பிள்ளைங்க, அந்த பாரம்பரியம் எங்களுக்கு, ராமன் பாரம்பரியம் எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு ராவணன் பரம்பரையே போதும். நாங்கள் ராவணன் பிள்ளைகள், அதை நாங்கள் சொல்லிக்கிறோம். தமிழர்களை வந்து முட்டாளாக்காதீங்க. நீங்கள் வந்து அமைச்சராக வர இருக்கீங்க, அமைச்சராக இருந்தீங்கன்னு எப்படி பேசுகிற பொறுப்பு இல்லாமல் பேச்சா பேசுறது? நாங்கள் வந்து ராமர் வந்து ப பரம்பரை. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது இல்லை. உங்களுக்கு அமைச்சராக இருந்தால் அந்த துறையில் இருக்கிற விஷயத்த காப்பாற்றுங்க, துறையை சார்ந்த விஷயங்களை மட்டும் பேசுங்க. நாங்கள் பாரம்பரியம், என்ன பாரம்பரியம்? திராவிட பாரம்பரியம் ராமர் பாரம்பரியம் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து ஆரிய பரம் பரம்பரைன்னுவீங்க. ஆரியமும் திராவிடம் ஒன்று.
அதுதான் இங்கே விஷயம் நடக்குது, வேற என்ன இருக்குது? அதுதான் சொல்கிற தமிழர்கள் தமிழர்களாக இருங்க, ஆரியமாவனம் திராவிடமாவனம். நாமும் வந்து ராவணன் வழி வந்தவர்கள், சோழர்கள் வழி வந்தவர்கள். சோழர்கள் ப பரம்பரை அப்படின்னு சொல்லுங்க, அப்புறம் ராவணன் பரம்பரை சொல்லுங்க, என்ன இப்படி வேணால் சொல்லுங்க. பூலித்தேவனுடைய பாரம்பரியம் பாரம்பரியம், அழகு முத்துமுடைய பாரம்பரியம், மருது சோழர்கள் பாரம்பரியம், நமக்கெல்லாம் வர அது பாரம்பரியமா முருகருடைய பாரம்பரியம் சொல்லுங்க, இல்லை ஐயனார் பாரம்பரியம் சொல்லுங்க. எங்களுக்கு இருக்குது குலசாமிகளே. இவர் யார்? ராமர். எங்களுக்கு தேவையில்லாத ஒரு புதுசாக ஒரு நபர். அந்த அந்த சுவடே இல்லை எங்களுக்கு. இந்த தேவையில்லாத சுவடை தூக்கி வந்து எங்களால் இது பண்ணுறீங்க, தீனிக்கிறீங்க. இது தேவையில்லாத வேலை. ஏதோ பேசணுன்றதுக்காக அமைச்சர் வந்து உங்கள் ஆட்சி நீங்கள் வந்து பெருமை பேசுவீங்க, சாதனை நாங்கள் இதெல்லாம் சாதனை செய்தோம், எங்களோட திராவிடம் என்ன சாதனை எல்லாம் செய்தது பாருங்கள், நாங்கள் இத்தனை பேரை படிக்க வைத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் நீங்கள் படிக்க வைக்கலையே, குடிக்க தானே வச்சுங்க. ஏகப்பட்ட பேர் மதுபானில் போதையில் மூழ்கி கிடக்குறான். அதை பற்றி பேசுங்களா கொஞ்சம்? எப்படி பேசுறீங்களோ அதையும் கொஞ்சம் பேசுங்க. நாங்கள் இத்தனை பேர் குடிக்க வச்சோம், இத்தனை குடும்பத்தினோட தாலி அறுத்தோம் அப்படின்னு பேசுங்க. அப்புறம் கேட்டால் ராமர் பாரம்பரியம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை. அமைச்சர் அமைச்சராக இருக்கணும், தேவையான விஷயம் மட்டும் பேசணும். நன்றி, வணக்கம்.